ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்? மாட்டு சாணி என்ன வலிக்கல, சாணி வலிச்சு கொட்டிட்டு கோழி படுக்கிற இடத்தெல்லாம் சுத்தம் பண்ண போகிறோம். கோழி சாலையை சுத்தமாக எல்லாம் வெளியே எடுத்து வச்சு கூண்டெல்லாம் அதுக்கப்புறமா கூட்டிகிட்டு மாடு பிடிச்சி கட்ட போகலாம். மணி பத்தே முக்கால் ஆச்சு. மாவு அரிசி ஓடிட்டுருக்குது. இப்போ தான் போட்டுவிட்டு வந்தேன். போகிறக்குள்ள அரிசி ஆட்டிருன்னு நினைக்கிறேன். அரிசி சாப்பிட்றதுக்கு ஒரு ஊற வைக்க மறந்துட்டேன். பார்ப்போம். நேற்று வீடியோ யார் ஃபுல்லாக பார்க்கலன்னு நினைக்கிறேன். எனக்கு முத்துலக்ஷ்மி மட்டும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களும் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலை. அதனால் இன்னைக்கு எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இல்லை பரவாயில்ல, நேற்று ஒரு பதினாலு பேர் லைக் பண்ணியிருந்தீங்க, மிக்க சந்தோஷம். எனக்கு வந்து மேக்ஸிமம் ஏழு லைக்கோ எட்டு லைக்கோ தான் நான் ஃபஸ்ட்டு எதிர்பார்ப்பேன். பழனி வீடியோக்குன்னு நினைக்கிறேன் இருபத்தி ஒரு லைக் வந்துருந்துச்சு. அப்புறம் மாட்டு வீடியோக்கெல்லாம் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாத்துக்கெல்லாம் சாப்பிட்றக்கு வேணுமாமா. இங்கே பாருங்களேன் சேட்டையை, சேத்துக்குள்ளேயே தான் நிற்கிறது. சரி பார்ப்போம், முதல்ல கேமரா ஃபிக்ஸ் பண்ணுவோம். அது எப்போ ஸ்டாண்ட் வாங்குவேன்னு தெரியல. அதுக்குள்ளேயே ஒரு வழி ஆயிரும் இருக்குது. நான் வைக்கிற கேமரா என்னை மட்டும் காமிக்காமல் எங்கேயோ வரைக்கும் காமிக்குது. நான் மட்டும் நல்லா தெரிய மாட்டேங்கிறேன். இன்றைக்கி எதை வச்சு ஃபிக்ஸ் பண்ண போகிறோன்னு தெரியல. எப்போ ஸ்டாண்டு வாங்க போகிறோன்னு தெரியல. முயற்சி பண்ணுறேன் ஸ்டாண்டு வாங்குறதுக்கு, ஆனால் அது இந்த லொக்கேஷனில் கிடைக்க மாட்டேங்குது. அதுதான் பிரச்சனையாக இருக்குது. சரி பார்ப்போம். இல்லை மறுபடியும் இப்படியே கண்டினியூ பண்ணுறோமா, இல்லை இதையும் இழுத்து போட்டு சாத்திட்டு படுத்து தூங்குறோமா? பெரிய பாப்பாட்ட சொல்கிற ஷாக் ஆகிட்டா பாப்பா, நான் கம்முனு சேனல் டெலிட் பண்ணிட்டுமான்னு. ஏம்மா அப்படின்னு கேட்டா. அவள் கேட்ட ஒரே காரணத்துக்காக நான் சும்மா போட்டாலும் போட்டுருனே தவிர டெலிட் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். சரி பார்ப்போம் வாங்க இன்னைக்கு வேலையை. என்ன பண்ணுறீங்க? ஏய் அது இலடி புட்டா. இப்போ நம்ம வந்து இப்படி வச்சு செட் பண்ணலாம். கிட்டே வரமாட்டாங்க, வந்துட்டே இருக்காங்க. குடிச்சுட்டா கம்முனே இருக்கிறது இல்லைங்க பாப்பா. வச்செல்லாம் வலிக்கிட்டு வலிக்கிட்டு போகுது. எதை வைக்க போகிறேன்னு தெரியல. ஃபோனுக்கு இது கோழி வந்து கமுத்து விட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறது? ம் சரி பார்ப்போம். மறுபடியும் வேற எங்கேயாவது வச்சு ஆங்கிள் மாற்றி இப்படி இருக்கிற இடத்த எப்படி மாற்றுறோம் அப்படின்னு பார்ப்போம். காலையில் வளைச்சு கொட்டிட்டு போயிருந்துருப்பேங்க. அதுக்குள்ளே சரி உளுந்து ஊற வைக்கல, நைட் டிஃபனுக்கு அப்புறம் ரொம்ப ப்ராப்ளமாக போயிடும்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். போனவன் என்ன பண்ணனே தெரில, லேட் ஆகிடுச்சு. மணி பத்தே முக்கால். வலிச்சு கொட்டிட்டு போனால் தான் மாடெல்லாம் நிழல்ல பிடிச்சி கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வலிச்சு கொட்டி சுத்தம் பண்ணிட்டு போயிடலான்ட்டு சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கேங்க. இவ்வளோ ஸ்பீடாக வேலை செஞ்சால் நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு ஸ்பீடாக செய்கிறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இது எவ்வளோ ஸ்பீடுன்னு தெரில. ஒரு வேலையை உருப்படியாக செய்யறதில்லைன்னு வச்சுக்கோங்களேன். இங்கேருந்து கூட்டிகிட்டு போனால் அப்படியே சுத்தமாக கூட்டினா தான் ஆகும். அதுக்குள்ளே மறுபடியும் இதை எடுத்துகிட்டு போயாச்சா, மறுபடியும் கொண்டு போய் போட்டு வந்துட்டு மறுபடியும் எப்படி ஆரம்பிக்கிறேன்னு பாருங்க. எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி தான் வேலை செய்வேன். மறுபடியும் ஆ அந்த இடத்துல கூட்டிகிட்டு இருந்தால் மறுபடியும் இந்த இடத்துல ஆரம்பிச்சிட்டுனா மறுபடியும் இப்போ செவுத்துல கூட்டுவோம் பாருங்க. செவுத்துல கூட்டிட்டு அப்படியே நேராக போயிடுவேன் தெக்க. ம் வடக்க வந்து தெக்க போயாச்சு. அவ்வளோதான். அங்கே போயிட்டு செஞ்சால் ஒரு வேலையை சரி வர செஞ்சால் பரவாயில்ல. அப்புறம் அங்கே போயிட்டு மறுபடியும் வெளியே எடுத்து வைக்க ஆரம்பிச்சாச்சு. ஃபஸ்ட்டு வெளியே எடுத்து வைக்க ஆரம்பிச்சிருந்துருக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு வெளியே எடுத்து வைக்கல. கூட்டுறங்கிற பேரில் இங்கே ஆரம்பித்து அந்த படல் வேறு சாஞ்சு போச்சு அப்படிங்கிறதுனால அதை அப்படியே கட் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சிட்டேங்க. அதுக்குள்ளே சலுப்பு வேறு. கோழி வேறு குறுக்காம மறுக்காம ஓடிட்டே இருக்குது. அது போண்டா கோழி தானுங்கோ. நான் எல்லா போண்டா கோழியும் செட்டில் பண்ணிவிட்டு நாட்டுக்கோழியாகவே வச்சுக்கலான்னு பார்க்குறேன். ஏன்னா நம்மளுக்கு மட்டும்தானே ஒரு பன்னெண்டு முட்டை விட்டுதுன்னா ஒரு ஆறு முட்டை அதுக்கு வச்சுக்கலாம், ஆறு முட்டை நம்ம வச்சுக்கலான்ட்டு ஐடியாவில் இருக்கிறேன். இன்னும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. எல்லாம் மறுபடியும் அதை அந்த இடத்துக்கே கொண்டு வந்து வச்சுட்டு அப்படியே மாட்டை தண்ணி கட்டி கட்டிடலான்னு வந்துட்டேங்க. கடைசி ஆயிடுச்சு, அதுதான் ஸ்லோ மோஷன் ஆகிடுச்சாட்டிருக்குது. உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லா கேட்குது. ஏம்மா அப்படியே தான் இருக்குது, என்னம்மா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, அவ்வளோதான் பண்ணியிருக்கேன். அந்த இடம் மட்டும் க்ளீன் ஆயிருக்கா, அதை மட்டும் பார்த்துக்கலாம். அப்படியே பாட்டு மாட்டு கண்ணுக்கிட்ட வந்தாச்சு. முதல்ல பெரிய மாட்டை பிடிச்சிட்டு வந்துடலாங்க. இவ்வளோ நிழல்ல நிற்கிறா, இவ்வளோ நிழல்ல நிற்கிறா, அவ ஒருத்தி தான் வெயில் நிற்கிறா. எப்படி தான் கன்ஃபார்ம்னு நம்புறதுன்னு தெரியல. எல்லாரும் ஆளுக்கு ஒரு விதமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணு தோகமடி விடுன்னு சொன்னேன் இல்லைங்களா, இப்போ அதே மாதிரி இன்னொருத்தவங்களும் சொல்கிறாங்களாமா, சொகமடியா என்னமோ சொல்கிறாங்க. ஸோ சாமி, அது கண்ணுக்குட்டி போட்டால் நிஜம் போட்டால் மட்டும்தான் உறுதியாட்டிருக்குது. டாக்டர் இல்லைன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக அவங்க அப்படிங்கிறாங்க. நிஜமாக டாக்டர் சொன்னது உண்மையாக இருக்குமா? ஆனால் வந்து பொங்கல்லேருந்து மறுபடியும் மடி விட்டுட்டே தான் இருக்குது. இதுக்கு என்ன காரணம்?
மேடம் கொஞ்சம் மணியை தண்ணி தெரில, கஷ்டமாக இருக்க மாட்டேங்குது எனக்கு. அவங்களாம் சொல்கிறத பார்த்தா முதல்ல இது சனையே இல்லையேன்னு தெரியும் எனக்கு. ஏண்டி போலவா, பெரிய கை திங்கிய விட்டுட்டு மாட்டை மட்டும் பிடிச்சிட்டு போகலாம். ஆடி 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 வரா. கொஞ்சம் மசால் பிள்ளை அறுத்து போடலாம், பாவமாக இருக்குது பார்த்தா இவளுக்கும் செவலைக்கும். தண்ணி ஓடிட்டு இருக்குது. தண்ணி குடிப்பா? குடிக்க மாட்டா. குடிக்கிறாளே. மகளும் வாரா, அம்மா எனக்குன்னு. வரேன் வரேன் வரேன். இவங்கெல்லாம் நிழல் இருக்குங்காட்டி எப்படி விட்டுங்க. ஐயோ ஐயோ, இப்போ ஒரு உத வாக்கணுமே, காலு ஜுயின்னு போச்சு. போலாமாடி அப்பாவி. அப்பாவி மாதிரி மூஞ்சி வச்சு கொண்டு நடிக்கும், நடிக்கும் இல்லை என்னையா என்னை ஆ பாப்பா ஆடுது, தம்பி பாப்பா ஆடுது. காடு பற்ற வச்சா பத்தி எரியுன்னு நினைக்கிறாங்க. நிஜமாலுமே ஒரு தீக்குச்சி கொண்டு வந்து உரச்சி வச்சா சோழி சுத்தமாயிரும். என்னடா அங்கே போல அங்கே நிற்கிறேன். ஏலே தட்டு எடுத்து போகிறவா மசால் பில்லு. ஏண்டி முட்டலகு அறநெறி இவளை கொண்டு கட்டிட்டு தண்ணி பிடிச்சிட்டு வரேன். குடிச்சிட்டாங்க ஒக்காகாரி. எத்தனை மாதத்துல இங்கே மடி விடும் சனையாக இருந்ததுன்னா? இப்போ எனக்கு கணக்குக்கு எட்டு மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். வாடி அது ச அது பார்த்தா மடி விட ஆரம்பிச்சிருச்சு. அது நீ சொல்கிறத பார்த்தா எனக்கே பயமாக இருக்குது. என்னடா ஒவ்வொருத்தராக மறுபடியும் மறுபடியும் குண்டா போடுறீங்கன்னு சொல்லிட்டு ஏன் தான் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. எல்லாருக்கும் இப்படி தான் நடக்குதா? இது எனக்கு போல முள்ளு குத்துது.
எனக்கு பெயர் காரணம் கூறுங்கள். சொகமடி ஆர் அது என்னமோ மடி சொல்கிறாங்களே, செனை ஆகாமல் இருந்தாலும் மடி விடுன்னு சொல்லிட்டு, அதுக்கும் செனை ஆனால் கன்றுக்குட்டி விடுற மடிக்கும் வித்தியாசம் சொல்லுங்களேன் ப்ளீஸ். இது பாருங்க, பின்னாடி கொஞ்சம் இறக்கமாகவும் முன்னாடி வயிற்றோட ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்குது. அதுதான் சந்தேகம் எனக்கு.